இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது என்றால், அடுத்தவர்களுடைய மானம் மரியாதை இந்த விஷயத்துல ஒரு மனிதன் கை வைக்கிறது என்பது எவ்வளவு நெத்திய சஜிதால வைத்தாலும் சரி, எவ்வளவு சுன்னத்தால் நோன்பு பிடிச்சாலும் சரி, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஹுகூக்குல்லா எவ்வளவு அதிகம் செஞ்சாலும் நன்மை கிடைக்கும். ஆனா அதையெல்லாம் தரமட்டமாக்குறது, நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல. சுபஹானல்லாஹ், நன்மை அல்ஹம்துலில்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கிறான் அல்லாஹ். நன்மை செய்யறது பெரிய விஷயம் இல்ல, அதை மௌத்து வரை அந்த நன்மையை பாதுகாக்கிறது பெரிய விஷயம். நன்மையை பாதுகாக்கணும். நன்மையை பாதுகாக்காம பேணுதல் இல்லாமல் வாழ்ந்தால் நன்மை செய்வாரு, இங்கால செய்வாரு, அங்கால கொடுத்துக்கிட்டே இருப்பார், இங்கால செய்வார், அங்கால கொடுத்துக்கிட்டே இருப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்தவருடைய மானம் மரியாதை, குல்லுல் முஸ்லிம் அலல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வமாலுஹு ஐர்து. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அடுத்த முஸ்லிமினுடைய மானம் உதிரம், அவனுடைய மானம் மரியாதை உதிரம் இதெல்லாம் ஹராம். ஹராமுன் தமுஹு, அவனுடைய இரத்தம், அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய மானம் மரியாதை எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு, தடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவனுடைய மானத்துக்குள்ள நம்ம கை வைக்க இயலாது, அடுத்தவனுடைய மரியாதையில கை வைக்க இயலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனை பத்தி அவதூறு சொல்றது, ஒரு மனிதனை பத்தி இட்டு கட்டுறது, ஒரு மனிதனை பத்தி புறம் பேசுறது, ஒரு மனிதன்கிட்ட இல்லாத பொல்லாத விடயங்களை சொல்றது, உண்மையான பேணுதல் உள்ள மனிதர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. இரட்டை முகத்தோடு இருக்க மாட்டாங்க. முன்னால ஒரு மாதிரி, பின்னால ஒரு மாதிரி, இவரிடத்துல ஒரு மாதிரி, அவரிடத்துல ஒரு மாதிரி, இந்த இரட்டை முகங்கள். அதே மாதிரி பேசினா பொய் பேசுவார், அவர் வாக்குறுதி அளித்தால் மீறுவார், வாக்குறுதி அப்படியே அவர் உடைத்து விடுவார், உடன்படிக்கை செஞ்சா அதை அப்படியே துண்டாக்கி விடுவார், ஏதாவது பேசினா மோசமா பேசுவார். இந்த முனாஃபிக் நிஃபாக் தனம் இது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இருக்காது. பேணுதல் அங்கு வரணும். நான் பொய் பேச மாட்டேன், எல்லாம் செய்வாரு, ஆனா வாயை திறந்தா பொய், கடன் எடுத்தா கொடுக்க மாட்டார். என்ன இபாதத், என்ன வணக்கம், என்ன பிரயோசனம்? அன்புக்குரிய சகோதரர்களே, பேசினா பொய், ஏமாத்துறது, நான் இன்றைக்கு தாரேன், நாளைக்கு தாரேன், நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன், ஆனா செய்யறது இல்லை. இதுல என்ன பேணுதல்? அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க எங்களோட நன்மைகளை அழித்து விடக்கூடாது சகோதரர்களே, எங்களோட நன்மைகளை நாங்கள் வீணாக்கி விடக்கூடாது. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையில பேணுதல் இருக்கணும். இந்த உலகத்தின் மீது அபரிமிதமான ஆசை, உலகத்தின் மீது பற்று கொண்டு விட்டால் இந்த உலகத்துல நான் எப்படியாவது நல்ல சம்பாதிக்கணும், நல்ல அந்தஸ்தோடு இருக்கணும், அதற்காக எதையும் செய்ய தயார் என்று வந்து விட்டால் அடுத்தவனுடைய மானம் பெருசாக தெரியாது, மரியாதை பெருசாக தெரியாது, அடுத்தவனுடைய பொருளாதாரம் பெருசாக தெரியாது, அடுத்தவனுடைய சொத்து பெருசாக தெரியாது, அடுத்தவனுடைய செல்வம் பெருசாக தெரியாது. நான் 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 எப்படியாவது வாழணும், எப்படியாவது சம்பாதிக்கணும். ஏன் நீங்க சம்பாதிக்கிறது ஹலாலா ஹராமா கொஞ்சம் பாக்குறீங்க இல்லையே அப்படின்னா அது நான் பார்த்துக்குவேன், எனக்கு தெரியும். நான் டைமுக்கு தொழ வருவேன், டைமுக்கு நோவு பிடிப்பேன், டைமுக்கு ஹஜ் செய்வேன், டைமுக்கு நான் அப்படி செய் இப்படி செய்வேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சமூகத்தில் தன்னை நல்லவராக காட்டுகிற பலர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தனிமை என்று வந்துவிட்டால், குடும்ப வாழ்க்கை என்று வந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை மிக மோசமாகவே கழிகிறது. ஏன்னா குடும்பத்துக்குள்ள அவர் எந்த ஒரு மரியாதை, தன்னுடைய பிள்ளையினுடைய விஷயத்தில், மனைவியினுடைய விஷயத்தில் எந்த ஒரு கரிசனையும் எடுப்பது கிடையாது, அதுல ஒரு பேணுதல் கிடையாது. அதே மாதிரி தன்னுடைய பொருளாதாரத்தில் எந்த பேணுதல் கிடையாது. ஆனா சமூகத்துல அவர் ட்ரஸ்டிலும் இருப்பார், தலைவராகவும் இருப்பார், செயலாளராக இருப்பார், அவர் எந்த இடத்திலும் இருப்பார், அவர் சமூகத்தில் மதிக்கப்படக்கூடியவராக இருப்பார். ஏன் மக்கள் எல்லாம் அவரை பார்த்தால் பெரிய அந்தஸ்துக்குரியவர் என்று நினைச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அவருடைய பொருளாதாரம், தொடர்பாடல், குடும்பம், பேணுதல், பக்குவம் இருக்காது. தனி மனித ஒழுக்கத்துல சீரில்லை. ஊருக்கு நான் இங்க இல்ல, நான் பொதுவாக பல இடங்கள்ல அன்புக்குரிய சகோதரர்களே பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா உலகம் முழுக்க இந்த மெசேஜ் செய்தி போறதுனால நான் சொல்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சில பள்ளிவாசலுடைய தலைவர்கள் அவர்கள் விற்கிறது முழுக்க, வியாபாரம் முழுக்க பச்சை ஹராம். ஆனா அவரை தலைவரா போட்டிருப்பாங்க. ஏன் போட்டிருப்பாங்கண்டா, அவரை போட்டா தானே காசு கொஞ்சம் அந்த பள்ளிக்கு செல செலவழிப்பாரு. ஏன் இந்த அநியாயம்? ஏன் இந்த அநியாயம்? ஒரு ஹராத்தை தொடர்புடுகிற தொடர்படுகிற ஒரு மனிதர் பிரார்த்தித்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத அல்லாஹுடைய தூரப்பார்வை, அல்லாஹுடைய வெறுப்புக்குரிய நிலையில், அல்லாஹ் விட்டும் தூரமான நிலையில் இருக்கிற ஒரு மனிதரை எப்படி நீங்க சமுதாய தலைவராக்க முடியும்? அன்புக்குரிய சகோதரர், அதே மாதிரி தான் அங்கிருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சில பொழுது அவருடைய தனி மனித ஒழுக்கம் கேள்விக்குறியாக இருக்கும், ஆனால் பயம் போட்டு விடுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சிலருக்கு சூரத்துல் ஃபாத்தியாவோ தெரியாது, ஆனா பள்ளியினுடைய தலைவர், உபதலைவர் சூரத்துல் ஃபாத்தியா குர்ஆனே தெரியாது, குர்ஆன் என்னன்னு தெரியாது. அவர் என்ன செய்வாரு? வந்து பள்ளி மௌலிட்டு சொல்லுவாரு, நீங்க கொஞ்சம் கூட்டி ஓதுங்க, கொஞ்சம் குறைச்சு ஓதுங்க, பயன் பண்ணும்போது அப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க. குர்ஆன் சுன்னாவை பேசுகிற தௌஹீத்வாதிகள், அல்லாஹ் பயப்படக்கூடியவங்க யாரும் அப்படி கிடையாது. ஆனால் நான் பொதுவாக உள்ள சமூகத்தை விழிச்சு சொல்றேன். ஏன்னா அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாட உண்மையான உணர்வு தக்குவா இருந்தா நாங்க எங்களை திருத்துறதுல, எங்கட வாழ்க்கைய சீர்படுத்துறதுல நாங்க கரெக்டா இருப்போம். ஊர் முழுக்க பாத்தீங்களா, மாஷா அல்லாஹ் வாராரு, முன்சப்ல இருக்கிறார் வெள்ளிக்கிழமையில, அடுத்த அஞ்சு நேரத்துக்கு பள்ளிக்கு இல்ல, தொழுகை இல்ல, என்ன நிர்வாகம், என்ன தலைவர், அவர் வட்டியோட தொடர்பு, வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல மோசடி, அதே மாதிரி அடுத்த அந்நிய பெண்களோடு தவறான தொடர்புல இருக்கிறார், அவர் இமாமாக மௌலவியாக. ஆனால் பள்ளி தலைவர், உபதலைவர், செயலாளர், என்ன பிரயோசனம்? ஊடு உரு அந்த நாடு, இந்த ஊர் உருப்படுமா? உருப்படாது. இந்த சமூகம் உருப்படுமா? உருப்படாது. அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த சமூகம் வட்டியோடு தொடர்படுவார்களோ, ஹராமான தொடர்பில் ஈடுபடுவார்களோ, பேணுதல் இல்லாமல் கொடுக்கல் வாங்கலிலே ஹராமான வழிகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்களோ, அவர்கள் ஒரு பொழுதும் வெற்றி பெற மாட்டார்கள். அப்படி இருந்தா எப்படி சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களை வழிபடுத்துறது? இவர் மதுபானத்தை வியாபாரம் செய்யறாண்டா, நீங்க பிள்ளைகளுக்கு எப்படி நீங்க மதுபானத்தை குடிக்காதீங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாதீங்க எப்படி சொல்ல முடியும்? ஏன் இவர் வியாபாரம் செய்யறாரு, இது ஹராம், குடிக்கிறது ஹராம், விற்கிறது ஹராம், இது ரெண்டு பேரும் ஒன்னதான் செய்யறாங்க.
சில சில மூத்தவங்க மூக்குக்குள்ள தூளை போடுறாங்க, கொஞ்சம் இளைஞர்கள் வாலிப பிள்ளைகள் செய்யணும் அதை கொஞ்சம் பணிச்சு வாய்க்குள்ள போடுறாங்க. ரெண்டும் ஹராம். அவர் சொல்ல நம்ம பிள்ளைகள்லாம் கெட்டு போறாங்க, நீங்க ஹராம். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான ஹராத்தோடு நாம் எங்களுடைய வாழ்க்கை கழிப்போமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் பேணுதல் இருக்காது. பேணுதல் இல்லை என்றால் இந்த உலகம் குறிக்கோள் என்று வாழ்வோம், அடுத்தவங்களை பத்தி யோசிக்க மாட்டோம், எங்கட எங்களுடைய விடயங்கள் அடுத்தவனுடைய ஹக்கை பத்தி யோசிக்க மாட்டோம். அடுத்தவனுக்கு இது போகணுமே, அடுத்தவனுக்கு இது போய் சேரணுமே, அடுத்தவனுக்கு இது இது சம்பந்தப்படுதே, அதை யோசிக்க மாட்டோம். என்னை கிடைச்சா போதும், என்னை கிடைச்சா போதும் என்று வாழ்வார். அதே மாதிரி தன்னுடைய விடயத்தில தன்னை சீர்படுத்த முயற்சிக்க மாட்டார். தன்னை ஒரு பெரிய ஒரு ஆளா காட்ட நினைப்பாரே தவிர தன்னுடைய அந்த சீர்திருத்தத்தை அவர் யோசிக்க மாட்டார். இந்த நிலை வந்துவிட்டால் அன்புக்குரிய சகோதரர்களே, அவருடைய மிக மோசமான ஒரு நிலைக்கு அவர் ஆளாகுவார். அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது, அவருடைய அமல்கள் குறைபாடுள்ளதாக இருக்கும். நாளை மறுமையில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவார். அடுத்தவருக்கு அநியாயம் செஞ்சு அடுத்தவருடைய பொருளாதாரத்தை சூறையாடி இருந்தால் அந்த மனிதர் விசாரிக்கப்படுவார். அந்த நாளையில் மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு நான் கேள்வி கணக்கு கேட்கப்படும் பொழுது அங்க எனக்கு எதுவுமே பலனளிக்காம போச்சுதே, எங்க செஞ்ச அமல்கள் நீங்க யோசிக்கிறதுக்கு பதிலாக இங்க யோசிக்கணும், மறுமைக்கு எதுவுமே எங்களுக்கு பலனளிக்காதுண்டா அதை விடுறதுதான் பேணுதல். அது வர்றதுதான் பேணுதல். நாளைக்கு மறுமையில் இது பலனளிக்காதா விட்டுருங்க, நாளைக்கு மறுமையில் இது உதவி செய்யாதா விட்டுருங்க, நாளைக்கு மறுமையில் இது எங்களுக்கு கை கொடுக்காதா விட்டுருங்க. இப்படியான ஒரு வாழ்க்கை வாழுகிற பொழுது நிச்சயமாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹ் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி, இதுக்கு ஒரே வழிதான், உள்ளத்தை பரிசுத்தமாக்குங்க. உள்ளத்துக்கு அதனுடைய தக்வாவை இறைச்சத்தை கொடுத்துறியா அல்லாஹ், அதை பரிசுத்தப்படுத்துறியா அல்லாஹ், அதை பரிசுத்தப்படுத்தக்கூடிய நீதான் யா அல்லாஹ், அதனுடைய பொறுப்புதாரி நிர்வாகி நிர்வகிப்பவன் நீதான் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. எனவே எங்களோட உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உலகம் என்ற உலகத்திலே இருக்கிற அசிங்கங்கள் அழுக்குகளை எங்களோட உள்ளத்தை பாதுகாத்து அதை தூய்மையான உள்ளமாக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்கிற உள்ளத்துக்குத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்குறுதி அளிக்கிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.